இன்றைக்கான வசனம் பிரசங்கி 2:26. தேவன் தமது பார்வைக்கு நல்லவனாய் இருக்கிறவனுக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறார். டியர் ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தருடைய பார்வைக்கு நம்ம நல்லவங்களாக இருக்கும்போது மூன்று காரியத்தை நம்மளுக்கு தராரு. நம்ம ஞானத்தில் குறைவுள்ளவர்களாய், அறிவில் குறைவுள்ளவர்களாய் இருந்தால் கர்த்தர் நமக்கு இந்நாளிலே அறிவையும் ஞானத்தையும் தராரு. அது கூட இன்பத்தை தராரு. இன்பம், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாத்தையும் கர்த்தர் நம்மளுக்கு இந்த நாளிலே கட்டளையிடுவார். அதே வசனத்தில் பாவம் செய்கிறவனுக்கும் தமது பார்வைக்கு நல்லவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாரு. அவனோட பார்வைக்கு அவன் நல்லவன் இல்லை, பாவம் செய்கிறது நல்லது, இது தப்பு கிடையாது. அநியாயமாக சம்பாதிக்கிறது, ஒருத்தங்கிட்ட வாங்குறது, வட்டிக்கு வாங்குறது, இது அவனோட பார்வைக்கு நல்லதில்லை. நான் யாரையும் ஏமாற்றி சம்பாதிக்கலையே, நியாயமாக பேசுகிறான். ஆனால் அங்கே பாருங்களேன், நல்லவனாக இருந்து வசமாய் வைத்துவிட்டு போகும் பொருட்களை சேர்த்து குவித்து வைக்கும் தொல்லையை அவர் நியமித்திருக்கிறார். இதுவும் மாயையும் மனதுக்கு சஞ்சலவுமாயிருக்கிறது. நம்ம இன்னைக்கு எவ்வளோ பொருள் வாங்கினாலும் ஒரு நாள் அது நம்மளை விட்டு போயிடும். ஏமாற்றி சம்பாதிக்கிறது, அநியாயமாக சம்பாதிக்கிறது, அதெல்லாம் நம்மளை நஷ்டத்தின் வழியில் தான் நம்மளை கொண்டு போவோம். அதே போல் அதனால் நம்மளுக்கு ஒரு சந்தோஷமோ ஒரு நிம்மதியும் இல்லை, ஒரு மாயை எல்லாம் அது மறைந்து போகிறதாயும் மனதுக்கு ரொம்ப சஞ்சலத்தை தருகிறதாயும் தான் அங்கே காணப்படுது. அதனால் கர்த்தருடைய பார்வைக்கு நல்லவனாக இருப்போம், ஞானத்தை சம்பாதிப்போம், அறிவையும் தருவார். அது கூட இன்பத்தையும் ஆண்டவர் இந்த நாளில் கட்டளையிடுவார். ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, நாங்கள் அப்பா உம்முடைய பிரியமுள்ளவர்களாய் நடக்க, உம்முடைய பார்வைக்கு நல்லவர்களாய் நடக்க எங்களுக்கு போதித்தருளுங்க. ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் தாங்க. உம்முடைய பார்வைக்கு அருவருப்பான காரியங்களை நாங்கள் வெறுக்கும்படியாய் கூட எங்கள் ஆதாயம் கர்த்தருக்கு அப்பா அருவருப்பாக இராதபடிக்கு எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. ஆண்டவரே, உம்முடைய கரத்தை தாழ்த்துகிறேன், எங்களை பொறுப்பெடுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.